இந்த செய்தியில் கடவுள் மனிதனை படைத்தபோது ஏன் மனிதனுக்கு ஒரு ஆவியை கொடுத்தார் என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். ஏற்கனவே நாம் பார்த்துவிட்டோம், கடவுள் மனிதனை ஒரு ஆவி, ஆன்மா, உடல் கொண்ட முப்பகுதி மனிதனாக படைத்தார் என்று பார்த்தோம். அவர் ஏன் மனிதனுக்கு ஒரு ஆவியை கொடுத்தார்? கடவுள் ஆவியாக இருக்கிறார். அதாவது கடவுளுடைய சாராம்சம் ஆவி. ஒரு மரக்கட்டிலை நாம் எடுத்துக்கொள்வோமே ஆனால் அந்த மரக்கட்டிலின் சாராம்சம் மரம். அதுபோல கடவுளுடைய சாராம்சம் ஆவி. எனவே கடவுள் மனிதனோடு தொடர்பு கொள்ள விரும்பினார். கடவுள் மனிதனோடு தொடர்பு கொள்ள வேண்டுமேயானால் கடவுளுடைய சாராம்சமாகிய அதே ஆவி மனிதனிடம் இருக்க வேண்டும். ஆவியுடைய ஒன்றுடன் தான் ஆவியாய் இருக்கக்கூடிய கடவுள் தொடர்பு கொள்ள முடியும். கடவுள் மனிதனோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று விரும்பினதால் அவனுக்கு ஒரு ஆவியை வைத்தார். மனிதனுடைய ஆவி மிக முக்கியமானது. மனிதனுடைய ஆவி அவனுடைய உடலையும் ஆன்மாவையும் தாண்டி மிக ஆழத்தில் இருக்கிறது. மனிதனுடைய ஆவியினால் மனிதன் கடவுளை தொட வேண்டும், கடவுளை பெற்றுக்கொள்ள வேண்டும், கடவுளை உள்ளடக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கடவுள் மனிதனுக்கு ஒரு ஆவியை கொடுத்தார். மனிதன் தன்னுடைய ஆவியை பயன்படுத்தி படைத்த கடவுளை பெற்றுக்கொள்ள வேண்டும், தொட வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும், உள்ளடக்கிக் கொள்ள வேண்டும். மனிதனுடைய ஆவி கடவுளுடைய ஆவியிடமிருந்து வந்தபடியினால் அது கடவுளுடைய ஆவிக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறது. எனவே மனிதன் தன் ஆவியை பயன்படுத்தி கடவுளை தொட வேண்டும், கடவுளை பெற்றுக்கொள்ள வேண்டும், கடவுளை உள்ளடக்கிக் கொள்ள வேண்டும். இதற்காகவே கடவுள் மனிதனுக்கு மனிதனை ஒரு ஆவியோடு கூட படைத்தார். மனிதனுடைய ஆவி மிக முக்கியமானது. கடவுள் மனிதனுடைய ஆவியை தவிர மனிதனுடைய ஆன்மாவோடோ உடலோடோ நேரடியாக தொடர்பு கொள்ள மாட்டார். கடவுள் மனிதனுடைய ஆவியோடு மட்டும்தான் நேரடியாக தொடர்பு கொள்வார். எனவே ஒரு மனிதன் கடவுளோடு தொடர்பு கொள்ள வேண்டுமேயானால் அவன் தன் ஆவியை பயன்படுத்த வேண்டும். அதற்காகவே கடவுள் மனிதனுக்கு ஒரு ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்படி ஆவியை கொடுத்த கடவுள்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.